பாரதிய ஜனதாவுடைய தலைமைக்கு அண்ணாமலையை விட்டா வர வழியே இல்ல, எடப்பாடிக்கு பிஜேபியை விட்டா வர வழியே இல்ல, பிஜேபிக்கு எடப்பாடியை விட்டா வர வழியே இல்ல. இந்த முக்கோண காதல் கதையில Naam Tamilar கட்சி பாதி வாக்கு எடுத்துட்டு போயிருவாங்க, விஜய் கொஞ்சம் வாக்கு எடுத்துட்டு போயிருவாரு. பிஜேபி இல்லைனாலும் சிறுபான்மையினர் ஓட்டு திமுகவு தான் போகும் அப்படிங்கிறது பலருடைய கருத்தா இருக்கு. ஆனா நிச்சயமா இப்ப போடுற தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் இருக்க மாட்டாரு. விஜய வந்து எடப்பாடி அவர்களை எப்பயாவது விமர்சனம் பண்ணிருக்காரா? சந்தர்ப்பம் கிடைக்கும் போது விஜயும் போட்டு திட்டுறாரு. வணக்கம். கிட்டத்தட்ட திரு அண்ணாமலை அவர்களுடைய மாற்றம் உறுதியாயிடுச்சு. ஐயா எடப்பாடி அவர்கள் டெல்லி போய் அமித்ஷா அவர்களை பார்த்து விட்டு வந்ததுக்கு அப்புறம் எடப்பாடியோட திட்டம் என்ன, அவரை சமாளிக்க அமித்ஷாவோட திட்டம் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி ஒரு பிளான் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னாடி அமித்ஷாவுக்கு ஒரு பிளான் இருக்கு. எல்லாத்தையும் நம்ம வரிசையா பார்ப்போம். நான் செந்தில், இது TAMIL KOODARAM. முதல்ல திரு எடப்பாடி அவர்கள் அண்ணாமலையை ஏன் மாத்தணும்னு சொல்றாரு அப்படிங்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு. முதல் காரணம், அண்ணாமலை அவர்கள் வரமுறை இல்லாம அதிமுகவை விமர்சிக்கிறார், அதிமுக தலைவர்களை விமர்சிக்கிறாரு, அதிமுகவுடைய முன்னாள் முதல்வர்கள் கூட விமர்சிக்கிறார். இப்ப சமீப காலமா தான் விமர்சிக்கிறத குறைச்சிருக்காரு தவிர எப்பப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் அதிமுகவை போட்டு அவர் புழக்கிறாரு. அதுக்கு முக்கியமான காரணம், அதிமுகவோட வந்து பாரதிய ஜனதா மேல வரணும் அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறாரு. இது எடப்பாடிக்கு சுத்தமா பிடிக்கல. அண்ணாமலை அவர்களை மாத்திதான் ஆகணும்னு எடப்பாடி சொல்றதுக்கு ரெண்டாவது முக்கியமான காரணம், எடப்பாடி அவர்களுக்கு மேல போறாரு அண்ணாமலை அவர்கள். உதாரணத்துக்கு எல்லா ஊடகங்களிலும் அண்ணாமலை அவர்கள் தான் முதல் ஆளா இருக்காரு. அண்ணாமலை தான் அதிகமா பேசுறாரு, அண்ணாமலை தான் அதிகமா பேட்டி கொடுக்குறாரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியா இல்ல அண்ணாமலையானே தெரியாத அளவுக்கு அண்ணாமலை தான் வந்து எப்பயுமே லைம் லைட்ல இருக்காரு. இது வந்து எடப்பாடி அவர்களுக்கு சுத்தமா பிடிக்கல. அண்ணாமலை அவர்கள் பேசுகிற நிறைய விஷயங்கள் நமக்கு உடன்பாடு இல்ல, நமக்கு மாறுபாடுகள் இருக்கு. ஆனாலும் கூட அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவர் வந்து ரொம்ப பக்காவா செய்யறாரு. தலைமையில இருக்கிற பிஜேபி அவர் வந்து ரொம்ப பாராட்டுறாங்க, அவங்க கிட்ட வந்து நல்ல பேர் எடுத்திருக்காரு. ஊடகங்களை தன்னுடைய கைக்குள்ள போட்டுக்க பிஜேபி நிறைய செலவு செய்யுது அப்படின்னு நீங்க சொல்லலாம், உண்மைதான். அவ்வளவு செலவு பண்ணாலும் தலைவர் வந்து நல்லா பேசலன்னா, பிரச்சனையை உண்டு பண்ணலன்னா, விவாதத்தை உண்டு பண்ணலன்னா, விவகாரமா பேசலன்னா நீங்க லைம் லைட்ல வர முடியாது. இது வரைக்கும் இருந்த பிஜேபி தலைவர்களேயே அண்ணாமலை அவர்கள் தான் வந்து ரொம்ப பரபரப்பான தலைவராக, ஓரளவுக்கு கட்சியை வளர்த்திருக்கிற தலைவரா பிஜேபி தலைமைக்கு இருக்காரு. அண்ணாமலையை அதனாலதான் மாத்தாமையே இருந்தாங்க. கூட்டணிக்கு அதிமுக தயவு வேணும். எந்த ஒரு பெரிய கட்சியும் பிஜேபி இப்போதைக்கு சேர்த்துக்காது. இருக்கிறது ஒண்ணு திமுக, இன்னொன்னு அதிமுக.
அதிமுக பக்கம் தான் போய் ஆகணும். அதிமுக சொல்றதை இப்ப கேட்டுதான் ஆகணும். எப்படியாயினும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்குள்ள பிஜேபி போகணும். எவ்வளவு எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்கு போறாங்களோ அந்த அளவுக்கு பிஜேபி கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை சேர்க்கும். அது வந்து எதிர்காலத்துல வளர்றதுக்கு உறுதியா இருக்கும். உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டின் படி தனிச்சு நின்னா பிஜேபியால ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாதுன்னு அமித்ஷா அவர்களுக்கு நிச்சயமா தெரியும். அதனால அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தாதான் ஒரு பத்து எம்எல்ஏ ஒரு இருபது எம்எல்ஏவாவது சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டா பிஜேபி மிகப்பெரிய அளவுக்கு அடுத்தடுத்து வளர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது அமித்ஷாவுடைய நம்பிக்கை. அதுக்கு என்ன பண்ணும், அதிமுகவுடைய தயவு வேணும். வேற எந்த கட்சியும் வரமாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகப்பெரிய டஃபா இருக்கும். காரணம், Naam Tamilar கட்சி பாதி வாக்கு எடுத்துட்டு போயிருவாங்க, விஜய் கொஞ்சம் வாக்கு எடுத்துட்டு போயிருவாரு, திமுக நிறைய வாக்கு எடுத்துட்டு போயிருவாங்க. தனிச்சு நின்னா பிஜேபியால நிச்சயமா வெற்றி பெறவே முடியாது. அதிமுகவோட தான் சேர்ந்து நிக்க முடியும். ஆனா அதனால அதிமுக போடுற கண்டிஷனை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதனாலதான் இப்ப தலைமையை வந்து மாற்ற முடிவுல இருக்காங்க. இப்ப ஒரு புதுசா ஒரு தலைவரை நிச்சயமா போடுவாங்க. யாரு வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் தான் அது நிலையா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மேல கட்சியினுடைய முகமாக மறுபடியும் அண்ணாமலை தான் இருப்பாரு. பிஜேபியினோட திட்டமே இந்தியா முழுவதுக்குமே மாநில கட்சிகளுக்கு வந்து நல்லது செய்யற மாதிரி போய் அவங்களுக்கு நல்லது செய்யற மாதிரி செய்வாங்க. மாநில கட்சிகளும் நம்புவாங்க, ஆகா நம்மள ஆட்சியில உட்கார வைப்பாங்க, நமக்கு வந்து உதவி செய்யறாங்க பிஜேபி, அதனால அவங்களை கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு சேர்ப்பாங்க. அப்படி சேர்த்துக்கிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து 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 எந்த கட்சி தனக்கு உதவி செஞ்சுச்சோ அந்த கட்சியவே போட்டு தள்ளிட்டு அந்த கட்சியில பூதாகரமா வளர்ந்து அந்த கட்சியினுடைய ஆட்சியை பிடிப்பாங்க. அதை தான் வந்து இங்க செய்யறதுக்கு அவங்க திட்டமிட்டு இருக்காங்க. அதற்கு பிஜேபி தேர்ந்தெடுத்திருக்கிற கட்சி அதிமுக. அதிமுகவுக்கு இது புரியுதா புரியலையான்னு தெரியல. ஐயா எடப்பாடி அவர்களுக்கு நிச்சயமா தெரியும். ஆனா எடப்பாடி அவர்களுக்கு இப்ப பிஜேபியை விட்டா வேற வழியே இல்லை. பிஜேபியை வேண்டாம், நம்ம தனியா நிப்போம், சிறுபான்மையினர் ஓட்டு நமக்கு வரும் அப்படின்னு உறுதியா அவரால் நம்ப முடியல. ஏன்னா பிஜேபி இல்லைனாலும் சிறுபான்மையினர் ஓட்டு திமுகவு தான் போகும் அப்படிங்கிறது பலருடைய கருத்தா இருக்கு. இத எடப்பாடி அவர்கள் புரிஞ்சுதான் எப்படி இருந்தாலும் சிறுபான்மை ஓட்டு நமக்கு வரப்போறது இல்ல, குறைஞ்சபட்சம் பிஜேபி கிட்ட இருக்கிற கொஞ்சம் வாக்குகளாவது நமக்கு வந்துருச்சுன்னா நம்ம வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பல கட்சிகள் ஓட்டை பிரிக்க வாய்ப்பு இருக்கு. பிஜேபியோட தயவு ஐயா எடப்பாடி அவர்களுக்கு வேணும். தற்காலிகமாக எடப்பாடி அவர்களுடைய தயவு பிஜேபிக்கு வேணும். தற்காலிகமா தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒருவேளை பத்து இருபது எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்று உள்ள போயிட்டா அதுக்கப்புறம் பிஜேபியோட ஆக்ஷன் வேற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அதிமுக பலவீனப்படுத்தி அண்ணாமலை அவர்களை வந்து மறுபடியும் பொறுப்புக்கு கொண்டு வந்து மறுபடியும் தீவிரமாக செயல்பட வைத்து அதிமுக கொஞ்சம் கொஞ்சமா ஓரம் கட்டிட்டு பிஜேபியே மிகப்பெரிய சக்தியாக திமுகவுக்கு அப்புறம் ரெண்டாவது கட்சியா BJP தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த திட்டத்தை எல்லாம் அமித்ஷா போட்டிருக்காரு. ஆனா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரிசல்ட் எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் அப்ப திட்டம் மாறும். ஆனா நிச்சயமா இப்ப போடுற தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் இருக்க மாட்டாரு. அண்ணாமலை நிச்சயமா தலைமை பொறுப்புல இருந்து போக மாட்டாரு. அப்படி போனாலும் அது தற்காலிகமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் தான் அது இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் நிச்சயமா தலைமை பொறுப்புக்கு அண்ணாமலை தான் வருவாரு. அதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த கட்சி தலைவராவது நீ மூணு மாசம் போய் படிச்சுட்டு வா, உனக்காக கட்சி தலைமை காத்திருக்கும், அது வரைக்கும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் பாத்துக்குவாங்க, நீ வந்ததுக்கு அப்புறம் நீ தான் தலைவர் அப்படின்னு கொடுப்பாங்களா? நீங்க யோசிச்சு பாருங்களேன். அப்படி நிச்சயம் செய்யவே மாட்டாங்க. நீ தலைவர் இல்லைன்னா வேற ஒரு தலைவர். காங்கிரஸ்ல அப்படிதான், எல்லா கட்சியிலும் அப்படிதான். அவருக்காக மூணு மாசம் இங்க வந்து பாரதிய ஜனதா தமிழகம் வந்து காத்திருந்துச்சு. வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அவர் தலைவர் ஆனாரு. காரணம் என்னன்னா, பாரதிய ஜனதாவில் தமிழகத்தில் அண்ணாமலை போல தீவிரமாக செயல்படுகிறவர் யாரும் இல்லை. சாட்டையில் அடிச்சுக்கிறதா இருக்கட்டும், அவங்களை விமர்சனம் பண்ணதா இருக்கட்டும், சர்ச்சையை கலப்புற பேச்சா இருக்கட்டும், அண்ணாமலை அளவுக்கு BJP தலைவர் யாராவது அப்படி நடந்திருக்காங்களா? இவ்வளவு விஜய வந்து எடப்பாடி அவர்கள் எப்பயாவது விமர்சனம் பண்ணியிருக்காரா? ஆனா சந்தர்ப்பம் கிடைக்கும் போது விஜயும் போட்டு திட்டுறாரு, எல்லாரையும் போட்டு திட்டுறாரு, யாரையுமே பார்க்க மாட்டாரு. அதுவும் இல்லாம மிகவும் துடிப்போட எல்லா பக்கம் பயணம் போறது, எல்லாரையும் கடுமையா விமர்சிக்கிறது, ஒவ்வொரு நாளும் வந்து புது புது பிரச்சனையை கலப்புறது, இது எல்லாமே அண்ணாமலை அவர்களை போல எனக்கு தெரிஞ்சு BJP தலைவர் யாருமே இருந்ததே இல்லை. அண்ணாமலை அவர்களை எந்த காரணத்தை கொண்டும் எடப்பாடிக்காகவோ யாருக்காகவோ அமித்ஷாவோ மோடியோ விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அவர் தான் தலைவரா இருப்பார். ஆனா இப்ப கூட்டணி வேணுங்கிறதுனால இப்ப எடப்பாடி அவர்கள் கண்டிஷன் போட்டிருக்கிறதுனால வேற வழியே இல்லாம தற்காலிகமா திரு அண்ணாமலை அவர்களை மாற்றி விட்டு புதுசா ஒரு தலைவரை போட போறாங்க. புதுசா ஒரு தலைவர் வருவாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் தான் இருப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்த உடனே எவ்வளவு ஜெயிக்கிறாங்க, எவ்வளவு ஓட்டு வாங்குறாங்க, யாரு ஆட்சிக்கு வர்றாங்க, யாரு ரெண்டாவது வர்றாங்க, இதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேற முடிவு எடுப்பாங்க. ஆனா ஒரு முடிவு மட்டும் மாறவே மாறாது. நீங்க குறிச்சு வச்சீங்க, அண்ணாமலை அவர்கள் தான் அப்போ வந்து முக்கியமான பொறுப்புக்கு வருவாரு. அண்ணாமலை அவர்கள் தான் வந்து அப்பயும் வந்து பாரதிய ஜனதாவை வழி நடத்துகிற ஒரு இடத்துல நிச்சயமா இருப்பாரு. இது திட்டவட்டம். இதுல இருந்து பிஜேபியோ அமித்ஷாவோ மோடியோ மாறவே மாட்டாங்க. பாரதிய ஜனதாவுடைய தலைமைக்கு அண்ணாமலையை விட்டா வர வழியே இல்ல, எடப்பாடிக்கு பிஜேபியை விட்டா வர வழியே இல்ல, பிஜேபிக்கு எடப்பாடியை விட்டா வர வழியே இல்ல. இந்த முக்கோண காதல் கதையில பலிகடா ஆகிறது தமிழ்நாடு மக்கள் தான். இதை எடப்பாடி அவர்கள் புரிந்து கொண்டு, அதிமுக புரிந்து கொண்டு, நீங்கள் தீவிரமா செயல்பட்டு உங்களை நீங்கள் நம்பி நீங்க வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு என்ன பண்ணலாம், பிஜேபிக்கு உதவி செய்யாம தற்காலிகமா நீங்க வந்து அவங்களுக்கு அடிபணிஞ்சு போனீங்கன்னா எதிர்காலத்துல அதிமுகவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இது மாறும், அதிமுகவுக்கு ஆபத்தாவே மாறும் என்பதுதான் நம்மளுடைய கருத்தா இருக்கு. அதுதான் உண்மையுமாவும் இருக்கு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க.
நன்றி, வணக்கம்.